உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அதிகாரப்பூர்வமா கட்சி அறிவித்ததுக்கு பிறகாக செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனா அரசியல் விஷயங்கள் பேசல. மதுரையில அவருக்காக காலையில இருந்து நிக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நேற்று அறிக்கை வாயிலாக கொடுத்த அட்வைஸை இன்னைக்கு வாய்மொழியா கொடுத்திருக்காரு. அரசியல் பேசாத செய்தியாளர் சந்திப்பு எப்படி பாக்குறது சார்?
அதாவது விஜய் அவர்கள் கட்சி துவங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருட காலம் ஆகிறது. அதில் வந்து அவர் மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினார், பொதுக்குழுவில் பேசினார், அப்புறம் வந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசினார், பல்வேறு கூட்டங்கள் இப்போ கோயம்புத்தூர்ல போய் பூத் கமிட்டியில் ரெண்டு நாள் பேசினார். அவர் பூத் கமிட்டியிலேயே கூட விளக்கமாக பேசலை. ரெண்டு நாளும் வந்து அவர் வந்து பல்வேறு அரசியல் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களுக்கு வந்து அவர் ஒன்றுமே பேசவே இல்லை. குறிப்பாக வந்து நாட்டை பாதிச்சிருக்கிற பயங்கரவாதம், அது தொடர்பாக இப்போ எழுந்திருக்கிற விஷயங்கள்லாம் பற்றி அவர் ஒன்றுமே பேசவே இல்லை. அதனால் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து நாட்டு நடப்பை பற்றியோ அல்லது அன்றாடம் அவரை சுற்றி நிகழ்கிற விஷயங்களை பற்றியோ ஒரு ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்காக அவர் வந்து பத்திரிகையாளர்களை வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அவர் அடிக்கடி சந்திக்காட்டியும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது ஒரு பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் கட்சி துவங்கி இதுவரையும் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காத விஜய் அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு மெசேஜ் சொல்கிறதுக்கு மட்டும் பத்திரிகைகளை வந்து பயன்படுத்துறது வந்து பயன்படுத்துகிறாரு. இதை வந்து ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக மதுரையில் ஒரு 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 நடிகர் வந்து ஒரு நடிகர் அரசியல் கட்சி தலைவராக மாறியிருக்கார். அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களாக மாறியிருக்காங்களா இல்லைன்னு இனிமேல் தான் தெரியும் நமக்கு. ஆனால் இன்னும் அவங்க ரசிகர்கள் மனப்பான்மையோடு தான் இருக்காங்க. அதனால் அவர் வரும்போது அவரை பார்க்கணும், அவரோட முகத்தை பார்க்கணுன்ற எண்ணத்தோடு அங்கே மதுரை ஏர்போர்ட்டில் காத்திருக்காங்க. இது மாதிரி தான் கோயம்புத்தூர்லேயும் காத்திருந்தாங்க. அங்கே கோயம்புத்தூரில் அந்த தொண்டர்கள் செய்த சில செயல்கள் வந்து நிச்சயமாக பொதுமக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு தான் வந்து விஜய் வந்து அறிக்கையெல்லாம் விட்டதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஆனால் இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வந்து நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போகிறது போகிறது வர்றது, அப்புறம் பொது இடங்களில் போகிறது வர்றதெல்லாம் செஞ்சுருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவரை விட செல்வாக்கு மிகுந்த எம்ஜிஆர் அந்த காலத்தில் தகவல் தொழில் தொழில்நுட்பம்லாம் அவ்வளோவா இல்லாத காலகட்டத்தில் கூட அவர் ஒரு இடத்துக்கு போனாலும் வந்தாலும் வாய்மொழியாகவே அவர் வர்றது தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும்போது அந்த கூட்டத்துக்கு இடையிலே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எம்ஜிஆர் வந்து அவர்கள் அனைவருக்கும் வந்து வணக்கம் சொல்லிவிட்டு போ போ போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நம்ம ஏற்கனவே. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு கூட்டம் வந்து இந்த ஒரு கூட்டத்துக்காக ஒரு மெசேஜ்னா இப்போது ஒரு அந்த கூட்டம் ஒரு கட்டுக்கடங்காத ஒரு கூட்டமாக எப்படி இருக்கும்போது ஒரு தலைவருடைய சொல்லுக்கு கட்டுக்கடங்காத கூட்டமாக அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் எம்ஜிஆர் இருந்தபோது அவர் எப்படி கூட்டத்தை மேனேஜ் பண்ணார்ன்றதை வந்து விஜய் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி அவருக்கு வர கூட்டத்தையும் அவர் மேனேஜ் பண்ணணும். அவர் வந்து த ஒரு அரசியல் தலைவராக மாறிட்டார், நடிகராகவும் இருக்கார். ஸோ இந்த சூழலில் அவர் எங்கே போனாலுமே அவர் பெரும்பாலும் வந்து இந்த வெளியில் வராததுனால அவர் வரும்பொழுது அவரை பார்க்கணுன்னு அவர் ரசிகர்களும் தொண்டர்களும் ஆர்வமாக இருக்காங்க. அதனால தான் இந்த கூட்டம் கூடுது. அவர் அடிக்கடி வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாருன்னா கொஞ்ச நாளில் வந்து அந்த கூட்டம்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்குன்னு ஒரேடியாக குறைஞ்சிடாது, வழக்கமான வழக்கமாக வர கூட்டம் வரும் ஆக்சுவலாக. அதனால் நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் மெசேஜ் சொல்கிறதுக்காக நீங்கள் பத்திரிகை நிருபர்களை பா பார்க்குறது வந்து ஒரு பக்கம் இருந்தால் கூட, நீங்கள் வந்து பத்திரிகை நிருபர்களை சந்தித்து பல்வேறு கேள்விகளுக்கும் பொதுமக்களின் சந்தேகங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதை நீங்கள் எப்போ பண்ண போகிறீங்கன்றதான் வந்து பொதுமக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறதா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
ஆஹ் இன்னைக்கு அரசியல் பேசாம தவிர்த்ததுங்கிறத அவர் தொழில் நிமித்தமா போனதுனால தவிர்த்துட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லைன்னா இருந்தாலும் ஒரு சில பதில்கள் கொடுத்திருக்கலாம்னு புரிஞ்சுக்கிறதா சார்?
கண்டிப்பாங்க, ஒரு அவர் அரசியல்வாதியாக தானே இருக்கார். இப்போது நடிகர், அவர் நடிப்பு வந்து அவர் தொழிலாக இருக்குது, அரசியல்வாதியாக மாறிட்டார், ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கார். அவர் இன்னைக்கு நாட்டில் நடக்கிற ஜாதிவாரி கணக்கெடுப்பு உட்பட பல்வேறு விஷயங்கள் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிறத பார்க்குறோம். இந்தியா வந்து பயங்கரவாதத்தை தொடர்ந்து இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் பலது இருக்குது, யார் பொறுப்பு போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நிறையா கேள்விகள் இருக்குது. தமிழ்நாட்டில் அலையன்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்குது. பாஜகவும் தா பாஜக தவெகவோட கூட்டணி சேருமான்னு கேள்விகள்லாம் சில பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நயினார் நாகேந்திரன் பதிலெலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொள்கை எதிரியான பாஜகவை வந்து ரொம்ப எப்படி வந்து அவர் டீல் பண்ண போறாரு, இல்லை அரசியல் எதிரியான திமுகவை கடுமையாக எதிர்க்கிற மாதிரி கொள்கை எதிரியான பாஜகவை எதிர்ப்பாரா, மத்திய அரசோட அவருடைய போக்கு எப்படி இருக்கும், அதனால மாநில சம்மந்தப்பட்ட விஷயம் என்ன, அது தே மாநில தேர்தல் தான் வருது, அதனால நாங்கள் திமுகவை தான் எதிர்ப்போம்னு சொல்கிறாரா, இல்லை அவருடைய கட்சிக்காரர்களுக்கே வந்து வெறும் நடைமுறை அரசியலை மட்டும் பார்க்க பார்த்தா போகிறோம், இந்த தத்துவார்த்த ரீதியில் தமிழ் தேசியம் திராவிடம் அல்லது அவருக்கு வழிகாட்டிகளாக இருக்கிற பெரியார், அம்பேத்கர், காமராஜர் இவங்களுடைய இந்த இவங்களுடைய வழியில் நடைபோடுற அவர் வந்து தொண்டர்களை வந்து அந்த அந்த பாதையில் அந்த தத்துவார்த்த ரீதியில் கொண்டு போக போகிறாரா, இல்லை வெறும் ஆட்சியை பிடிக்கணுன்ற அந்த வெறும் அரசியல் நடைமுறை அரசியலோட நிறுத்திட போகிறாரான்றதை பார்க்கணும். அந்த தொண்டர்கள் நீண்ட காலம் அவர் கூட இருக்கணும்னா வந்து ஒரு தத்துவார்த்த ரீதியில் வந்து கமிட் ஆனால் தான் அந்த தொண்டர்கள் அவர் கூட நீண்ட காலம் இருப்பாங்க. ஸோ நடைமுறை அரசியலும் தத்துவார்த்த அரசியலையும் ஒரு கட்டத்தில் வந்து இணைக்கணும், அவர் ஒரு புள்ளியில் இணைக்கிறது. திமுக ஆரம்ப காலத்தில் இதை அவங்க அதை பண்ணினதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால் வந்து க கட்சியோட தத்துவங்களையும் த நடைமுறை அரசியலையும் நீங்கள் ஒரு புள்ளியில் இணைக்கலைன்னா அந்த கேடர் வந்து உங்கள்கிட்ட கமிட்டடாக இருக்க மாட்டான். ஒரு அரசியல் ரீதியாகவே நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா நாளைக்கு எலெக்ஷனில் தோத்தீங்கன்னா அவங்க அந்த தொண்டர்கள் வேறு கட்சிக்கு போயிடுவான். நீங்கள் நடிப்பையும் நிறுத்திட்டீங்கன்னா அப்புறம் உங்களை ரசிக்கவும் மாட்டான் அவன். ஸோ பல்வேறு விஷயங்கள் அவர் பண்ண வேண்டியிருக்கு, பல்வேறு கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு பத்திரிகை நிருபரை சந்திக்கும் போது ரெண்டு அரசியல் கேள்விகளை எதிர்கொள்கிறது தான் வந்து அவருடைய அவருடைய திறமையை வந்து காமிக்கும். ஆக்சுவலாக அவர் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் பத்திரிகையாளர்களை ஃபேஸ் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும். அவர் வந்து தயங்கி தயங்கி அவருடைய காரியத்துக்கு மட்டும் பத்திரிகைகளை பயன்படுத்தி கொண்டு ஒரு கருத்தை சொல்லிவிட்டு போவது என்பது சரியல்ல என்பது என் கருத்து.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி sir.
Okay, thank you.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மே நான்கு வரை. டூ டி என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே ஒன்று முதல்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.